ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம் அன்றாட வாழ்க்கையில் நம்ம யூஸ் பண்ணுற தேங்காயை வந்து எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்குங்க ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க அதுவும் இல்லாமல் தேங்காயை எப்படி உடைத்து தேங்காயை எப்படி நம்ம பாதுகாக்கலாம் தேங்காய் பால் வந்து கரண்ட் இல்லாமலும் எப்படி எடுக்கலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறைய சொல்லியிருக்கீங்க வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணமா பாருங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நம்பர் ஒன் இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் எப்படி செலக்ட் பண்ணணும்னா நான் வச்சுருக்கேன் பாருங்கள் ரெண்டு தேங்காயில் இந்த ஒயிட் கலர் தேங்காய் வந்து இளநீர் தேங்காய்ங்க இந்த டார்க் கலராக இருக்கிற தேங்காய் வந்து நல்ல விளைந்த தேங்காய் முத்தின தேங்காய்ன்னு சொல்லுவாங்க இந்த ஒயிட் கலர் தேங்காயை உடைச்சிங்கன்னா பாருங்கள் பருப்பு வந்து உள்ள இளநீர் பருதாங்க இருக்கும் இதலக்ட் பண்ண வேண்டாம் இந்த ரெட்ரன் கலர் தேங்காயை உடைச்சிங்க நல்ல பருப்பு வந்து நல்ல விளைஞ்சிருக்குங்க இந்த தேங்காயை வந்து சமையலுக்கு பயன்படுத்தினீங்கன்னா டேஸ்டா இருக்கும் அதே மாதிரி நம்ம எடுக்கிற தேங்காய் பாலோட அளவும் அதிகமாக கிடைக்குங்க தேங்காய் பாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க ஸோ இந்த டிப்ஸை பயன்படுத்துங்க இப்போ நம்ம ப்ரௌன் கலர் தேங்காயை எடுத்து பார்க்கும்போது கையில் எடுத்து பார்க்கும்போது நல்ல வெயிட்டாக இருக்கணுங்க குளிக்கி பார்க்கும்போது உள்ள தண்ணி இருக்கிற சத்தம் கேட்கணுங்க அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேங்காயில் எந்த விரிசலும் இருக்கக்கூடாதுங்க விரிசல் இருக்கிற தேங்காயை அவாய்ட் பண்ணிடுங்க நெக்ஸ்ட் பாருங்க தேங்காயில் மூன்று கண்கள் இருக்குது பாருங்க அது நல்லா தெளிவாக பிளாக் கலராக இருக்குது பாருங்க இந்த மாதிரி தாங்க இருக்கணும் இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற பாருங்க நல்லா இருக்கு பாருங்க இந்த ரைட் சைடு இருக்கிறதுல பாருங்க எந்த இந்த அளவுக்கு க்ரீன் கலர் டாட் டாட்டாக இருக்க பாருங்கள் இந்த மாதிரி இருக்கிற தேங்காயை அவாய்ட் பண்ணிவிடுங்க ஏன்னா அதில் உள்ளே இருக்கிற பருப்பு கெட்டு போயிருந்தால் அந்த மாதிரி இருக்கும் ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க இப்போ டிப் நம்பர் டூ இப்போ செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்த தேங்காயை வீட்டில் வந்து நம்ம எப்படி வைக்கணும்னா இப்போ வந்து இந்த மாதிரி படுக்க வசமாக வைக்கக்கூடாதுங்க இந்த மாதிரி நிறுத்தி தான் வைக்கணும் இப்படி வச்சாதான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க அதே மாதிரி அந்த குடும்பி பகுதியை ரிமூவ் பண்ணக்கூடாது ஹேரோட இந்த மாதிரி செங்குத்தான் நிறுத்தி தாங்க வைக்கணும் தேங்காய் கடைகளில் தான் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க ஒன் மந்த் ஆனாலும் கிடாதுங்க இப்போ இந்த மாதிரி முழு தேங்காயை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் இதே மெத்தடில் நல்லா செங்குத்தாக வேவும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க ரேக்கில் ஸ்டோர் பண்ணுங்கள் அப்படி இல்லைன்னா கீழே அந்த வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணோம்ல அங்கே நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் இதே மெத்தட்லேயே நல்லா நிறுத்தி அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கோங்க இப்படி செஞ்சிங்கன்னா மூணு மாதம் ஆனாலும் தேங்காய் கிடாதுங்க உள்ளே இருக்கிற தண்ணியும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்துடலாம் இப்போ வந்து தேங்காய் உடைக்கும் போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் ஈஸியாக உடைச்சிடலாங்க இப்போ தேங்காயோட ஹேர் பார்ட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த மூன்று கண்கள் இருக்கும் பார்த்தீங்களா அதில் ஏதாவது ஒரு கண்ணை மட்டும் வீட்டில் காமிக்கிற மாதிரி விரலை வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க அழுத்தி பிடிச்சிட்டு தேங்காயில் வந்து மூன்று வெயின்கள் போகுங்க அதில் டார்க்காக அழுத்தமாக மூணு வெயின் போகும் அதில் ஏதாவது ஒரு வெயினில் வந்து நீங்கள் எந்த டூலில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை நல்லா ஃபோர்ஸாக ஒரே ஒரு பீட் பண்ணுங்கள் அடிங்க ஈஸியாக பிரேக் ஆகிருங்க பாருங்கள் ஈஸியாக பிரேக் ஆகிடுச்சு இப்போ இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாங்க இதை வடிகட்டி நம்ம சட்னிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி இல்லைனா குடிச்சிக்கலாங்க உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் ஈஸியாக உடைச்சிடலாம் நெக்ஸ்ட்டு போயிடலாம் பாருங்கள் இப்போ உடைத்த தேங்காயை வந்து நம்ம இந்த மூணு கண்கள் இருக்குது பார்த்தீங்களா அந்த போர்ஷனை தான் ஃபஸ்ட்டு பயன்படுத்தணுங்க சமையலுக்கு ஏன்னா இன்கேஸ் நம்ம வாங்குகிற தேங்காயில் வந்து அந்த கண்களில் வந்து ஏதாவது டேமேஜ் இருந்துச்சுன்னா அது மூலியமாக ஃபங்கஸ் வந்து ஈஸியாக ஃபார்ம் ஆகிருங்க அதனால தான் அந்த கண் போர்ஷனை ஃபஸ்ட்டு பயன்படுத்த சொல்கிறாங்க அப்புறம் உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு லேட் ஆகிடுச்சுனா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வாஸ்லைன் உங்கள் வீட்டில் இருக்கும் எல்லார் வீட்லேயும் வாஸ்லைன் இருக்கும் அதை வந்து அந்த கண் போர்ஷனில் அப்ளை பண்ணி விட்டுருங்க ஃபங்கஸ் இருந்தால் கூட உள்ளே போகிற போகாமல் அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க ஸோ இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆனால் மேக்ஸிமம் வந்து கண் போர்ஷனை சீக்கிரம் பயன்படுத்திடுங்க உடைச்சதுக்கப்புறம் இப்போ நெக்ஸ்ட் ஸ்டிப் பார்த்துடலாம் பாருங்கள் நம்ம உடைத்த தேங்காயில் அந்த நாரெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க இதை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா எல்லோ கலரில் ஒரு லேயர் ஃபார்ம் ஆயிரும் அந்த மாதிரி ஃபார்ம் ஆனாவே நமக்கு யூஸ் பண்ணவும் பிடிக்காது டேஸ்ட்டும் நல்லா இருக்காதுங்க ஸோ அந்த மாதிரி ஃபார்ம் ஆகாம கிடாமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாதுங்க அதனால் டிஷ்யூ பேப்பர் அல்லது ஒயிட் காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க தொடச்சிட்டு இதில் வந்து கோகனட் ஆயில் அதாவது தேங்காய் எண்ணெய் எல்லார் வீட்டிலையும் இருக்கும்ல அதை அப்ளை பண்ணி விட்டுருங்க அந்த பருப்போட எல்லா போர்ஷன்லேயும் படுற மாதிரி அப்ளை பண்ணிடுங்க இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சுட்டீங்கன்னா அந்த எல்லோ கலர் லேயர் ஃபார்ம் ஆகாமல் டென் டேஸ் ஆனாலும் அப்படியே இருக்குங்க ஃப்ரெஷ்ஷாக நெக்ஸ்ட் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ உடைத்து தேங்காயை ஃப்ரிட்ஜு இல்லாமல் எப்படி கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம் இதே மாதிரி ஒரு சில்வர் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க இப்போ நம்ம உடைத்த தேங்காயை பீஸ் பீசிட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன பல்ப்பெல்லாம் வந்து கட் பண்ணிக்கோங்க இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக கை வச்சு அழிச்சிட்டு பாருங்க அந்த தண்ணி வந்து எவ்வளோ கலராக இருக்கு பாருங்க இந்த மாதிரி இருக்கக்கூடாது இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிருங்க அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றிருங்க தண்ணி வந்து தேங்காய் ஃபுல்லாக இருக்கணும் அந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கணும் இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க இதை வந்து உங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்லேயே நீங்கள் வச்சுக்கலாம் இதை வந்து மூணு நாள் நம்ம பயன்படுத்திக்கலாங்க ஆனால் டெய்லி தண்ணி மாற்றணும் நீங்கள் மாத்திர தண்ணி வந்து அந்த எந்த மாதிரி களங்களும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்போ தான் வந்து மூணு நாள் ஆனாலும் போகாமல் இருக்கும் ஸோ ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க இந்த மத்திலாம் நம்ம ஸ்டோர் பண்ணி பயன்படுத்திக்கலாங்க நெக்ஸ்ட் இப்போ இப்போ நான் ரெண்டு முடி தேங்காயை குட்டி குட்டியாக பல்பெல்லாம் கட் பண்ணியிருக்கேன் இந்த மிக்ஸி ஜார்ல சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க ரொம்ப அரைச்சிடாதீங்க பல்ஸ் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க இப்போ இதை வந்து நல்லா பருங்க புலபுலம் தேங்காய் துருவுன மாதிரி கிடைச்சிரும் இதுக்கு நம்ம துருவி பயன்படுத்த தேவையில்ல ஜாரே போதுமானது இப்போ இது ஒரு சில்வர் கண்டெய்னரில் நல்ல ஏர்டைட்டான சில்வர் கண்டெய்னரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசருக்கு கீழே சில்லுன்னு ஒரு போர்ஷன் இருக்கும்ல நம்ம மீட்டு பால் பாக்கெட்டு தயிர் பாக்கெட்லாம் ஸ்டோர் பண்ணோம்ல அந்த இடத்துல வச்சுருங்க அஞ்சு நாள் ஆனாலும் கெட்டு போகாது கரண்ட்டே போனாலும் சில்வர் கண்டெய்னர் வந்து நல்ல சில்னஸை வந்து மெயின்டைன் பண்ணுங்க உடைத்த தேங்காயை நம்ம ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி நம்ம கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நெக்ஸ்ட் இப்போ பார்த்துலாம் சம்டைம்ஸ் வந்து நமக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவல் தேவைப்படும் அதுக்குன்னு நம்ம மிக்ஸிஜரில் போட்டுட்ருக்க முடியாது ரெண்டு பீஸ்க்காக மிக்ஸிஜார் யூஸ் பண்ண முடியாது அதே மாதிரி துருவி எடுத்து துருவிட்டுருக்க முடியாது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இப்போ வந்து அதுக்கு நம்ம ஈஸியாக ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணலாம் இதே மாதிரி கேரட் துருவறதுக்கு பார்த்திங்களா கிரேட்டர் எடுத்துக்கோங்க அதில் வந்து பெரிய கன்று இருக்கும் பார்த்தீங்களா அதில் வச்சு நம்ம துருவிட்டோம்னா நல்ல போல துருவி கிடைக்குங்க நமக்கு எமர்ஜென்சிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கொஞ்சமாக தேங்காய் துருவல் தேவைப்பட்ட டைமில் இந்த கிரேட்டரை நம்ம யூஸ் பண்ணி துருவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தலாம் இப்போ வந்து திருவுண்ண தேங்காயை வந்து கரண்ட் இருந்துச்சுன்னா நம்ம மிக்சியில ஆட்டி தேங்காய் பல்லெடுத்துடலாம் இன் கேஸ் நம்ம துருவி வச்சிருப்போம் கரண்ட் போயிருக்கோங்க வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க ஈஸியாக கரண்டே இல்லாமல் மிக்சி கிரைண்டர் இல்லாமலே நம்ம வந்து தேங்காய் பால் ஈஸியாக எடுத்துட்லாங்க இப்போ பாருங்கள் நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன் இப்போ நம்ம ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர் ஊற்றிடணுங்க சுடு தண்ணி ஊற்றிடணும் அந்த நீங்கள் எடுக்கிற சுடு தண்ணி ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க ரொம்ப கொதிக்கிற தண்ணியை நம்ம ஊற்றினோம்னா அந்த தேங்காயிலிருந்து ஒரு ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருங்க அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டும் மாறிடும் ஸோ அப்படி பண்ணாதீங்க கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற தண்ணியை ஊற்றணுங்க நான் ஒரு கிளாஸ் கை பொறுக்கிற சூட்டை இருக்கிற தண்ணியை நான் அதில் ஊற்றிட்டேங்க ஊற்றிட்டு இந்த பாருங்க கரண்டியை வச்சு அல்லது கரண்டியை அல்லது ஸ்பூனை வச்சு நல்ல இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து விட்டுருங்க இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துனிங்கன்னா ஒரு டூ த்ரீ செகண்ட் கொடுத்தா போதுங்க ரொம்ப அதிக நேரம் அழுத்தம் கொடுக்க தேவையில்லை ஏன் அப்படி அழுத்தம் கொடுக்குறோம்னா அந்த தேங்காய் பால் வந்து சீக்கிரம் அந்த தண்ணியில் இறங்கிடுங்க அதனால தான் இப்போ அழுத்தம் கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க இப்போ பாருங்க பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு எகெயின் அந்த ஸ்பூனை வச்சு லைட் அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து விட்டுருங்க அப்படி இல்லைனா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க இன்னும் பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா அந்த தேங்காயில் இருக்கிற பால்லாம் தண்ணியில் இறங்கிடுங்க ஒரு டூ த்ரீ செகண்ட் மிக்ஸ் பண்ணாவே போதுங்க இப்போ பாருங்கள் நம்ம வடிகட்டிடலாம் இப்போ ஸ்ட்ரெயினர் எடுத்துக்கோங்க இதுக்கு மேலே ஒயிட் கலர் காட்டன் துணியை போட்டுக்கோங்க நீங்கள் டைரக்டாக அந்த ஒயிட் கலர் துணியில் கூட பிரி பிரிஞ்சுக்கலாங்க நிக்கில ஸ்ட்ரெயினர் வைக்கணும்னு அவசியம் இல்லை ஆனால் ஸ்ட்ரெயினரை விட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் காட்டன் துணியில் புழிஞ்சிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க இப்போ பாருங்கள் இதில் தேங்காய் பாலில் இதில் சேர்த்துருங்க சேர்த்துட்டு வீட்டில் காமிக்கிற மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் குடிச்சி புளிய முடியுமோ அளவுக்கு நல்லா அழுத்து பிழிஞ்சிருங்க அப்போ தான் தேங்காய் பால் நல்லா திக்காக கிடைக்குங்க ஸோ அதனால் இந்த மாதிரி காட்டன் துணியை யூஸ் பண்ணிக்கோங்க அதான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இப்போ பாருங்கள் இந்த துணியில் இருக்குது பாருங்கள் இந்த தேங்காயை வேஸ்ட் பண்ணிடாதீங்க இப்போ மறுபடியும் நீங்கள் அதே மாதிரி சுடு தண்ணியை ஊற்றி செகண்ட் பால் கூட எடுத்துக்கலாங்க அது கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும் அப்படி இல்லைனா நீங்கள் இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு எதாவது பொரியலுக்கு சேர்த்துக்கலாம் அப்படி இல்லைனா சட்னி அரைக்கும் போது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க இதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க உங்கள் விருப்பம்தான் இப்போ பாருங்கள் சூப்பராக தேங்காய் பால் கரண்ட்டே இல்லாமல் மிக்சி கிரைண்டர் இல்லாமல் சூப்பராக எடுத்துருச்சுங்க டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும் இதை வந்து நான் இன்றைக்கி இடியாப்பத்துக்கு தாங்க எடுத்துருக்கேன் அதனால் தண்ணியாக தான் எடுத்திருக்கேன் நீங்கள் குழம்புக்கு எடுக்குறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவு யூஸ் பண்ணிக்கலாங்க இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எப்படி உடைத்த தேங்காயை ஒரு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம் இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க நார்மல் டீ கிளாஸில் பாருங்கள் நான் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றுறீங்க இப்போ நம்ம உடைத்த தேங்காவை உள்ளே எடுத்து வச்சிடலாங்க இப்போ தண்ணியோட அளவு பாருங்கள் தேங்காய் தண்ணியில் முழுகக்கூடாதுங்க பாதி அளவு தாங்க இருக்கணும் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க பாருங்கள் இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்கணுங்க பாருங்க இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிச்சா போதுங்க இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க இப்போ நம்ம இந்த தேங்காயை எடுத்துர்லாங்க இப்போ பாருங்க தேங்காயில் நம்ம கை வைக்க முடியாது ரொம்ப கொதிக்குங்க ஒரு அஞ்சு செகண்ட் அப்படியே விட்டுருங்க இப்போ மினமான சூட்டில் இருக்கும் இப்போ பாருங்கள் இந்த மாதிரி கத்தி அல்லது நம்ம தேங்காய் எடுக்கிறதுக்குன்னு டூல் வச்சிருப்போம் பார்த்திங்களா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ இந்த கத்தியை வச்சு நல்லா அந்த ஓரங்களை மட்டும் லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா சுற்றி அழுத்தம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஈஸியாக வந்துடுங்க பாருங்கள் ஒரு செகண்டில் நம்ம ஈஸியாக எடுத்தாச்சு இன்கேஸ் நீங்கள் ஓரங்களை அழுத்தம் கொடுத்து உங்களுக்கு எடுக்க வரலைன்னா சுத்தியல் அல்லது நம்ம இடிக்கிற உடல் வச்சுப்போம் பார்த்திங்களா அதை வச்சு லைட்டாக பேக் சைடு திருப்பி வச்சு இந்த மாதிரி நீங்கள் தட்டி கூட கொடுத்துக்கலாங்க ஈஸியாக வெளியே வந்துருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம ஈஸியாக எடுத்தாச்சு அங்கேனங்கன்னு அந்த ஓடுகள் வந்து ஒட்டியிருக்குங்க இதை நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாங்க ஏன்னால் இது வந்து இளநீ பருப்பு மாதிரி நல்லா சாஃப்ட் ஆயிருங்க ஸோ அந்த பட்சத்தில் நம்ம இந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இதே நம்ம நார்மலாக தேங்காயை வந்து எடுத்துகிட்டு பேக் சைடுக்கு வந்து அந்த தோலை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இப்போ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ஈஸியாக நம்ம பீலரும் அல்லது நைஃப் வச்சு ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் தேங்காயை நல்லா கழுவி எடுத்து வந்திருக்கேன் ஏன்னா அதை ஃபீல் பண்ணதுனால அங்கேனங்கன்னா ப்ரௌன் கலரெலாம் இருக்கும் அதனால் நல்லா கழுவிட்டேன் இப்போ பாருங்க ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு வேலை முடிஞ்சிருச்சுங்க இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிருங்க ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ஈஸியாக கட் பண்ணிடலாங்க இப்போ நம்ம இந்த மெத்தடில் வந்து தேங்காய் பால் நீங்கள் எடுத்தீங்கன்னா தேங்காய் பாலோட அளவு அதிகமாக கிடைக்கும் அதே மாதிரி ரொம்ப க்ரீமியாக திப்பாகவும் கிடைக்குங்க அதே அதே டைம்ல ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த பால் தேங்காய் பாலுக்கு மட்டும் இல்லைங்க ஜெல்லி புட்டிங் ஏதாவது நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள் ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம் டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும் இப்போ பாருங்கள் நான் கட் பண்ணிட்டேன் நம்ம கழுவுனதுனால ஈரப்பதம் இருக்கும் பார்த்தீங்களா அதனால அந்த ஈரப்பதம்லாம் போகிறதுக்காக ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் காய வச்சுருங்க இப்போ நான் காஞ்ச தேங்காயெல்லாம் இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்துடுறேங்க சேர்த்துட்டு மிக்சி ஜாலில் சேர்த்தாதாங்க நமக்கு துருவின மாதிரி கிடைக்கும் இதே நம்ம துருவியை வச்சு துருவதுக்கு டைம் எடுக்குங்க இப்போ பாருங்கள் நான் ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க எடுத்துகிட்டு வந்துட்டு எகெயின் அந்த ஊரங்கள்லாம் இருக்கிறத ஸ்பூனை வச்சு எடுத்து விட்டுட்டு எகெயின் ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடுங்க பல்ஸ் மோட்னா நம்ம மிக்சியில் லெஃப்ட் சைட் திருப்பணுங்க ரைட் சைட் திருப்பக்கூடாது இப்போ பாருங்கள் நான் ரெண்டு பல்ஸ் விட்டு எகைன் எடுத்துகிட்டு வந்துவிட்டேன் ரெண்டுலேருந்து மூணு பல்ஸ் விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு மேலே விட்டீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பால் வெளியே வர ஆரம்பிச்சிடும் இப்போ பாருங்கள் தேங்காய் நல்லா துருவியாச்சு இப்போ ஒரு சில்வர் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க நல்ல ஒரு ஏர் டைட்டானர் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க இதை வந்து துரு தேங்காய் துருவில் அதில் சேர்த்துருங்க சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வைக்க தேவை இல்லைங்க ஃப்ரீசருக்கு கீழே நம்ம பால் பாக்கெட்டு தயிர் பாக்கெட்டு பன்னீர் பாக்கெட்லாம் வைப்போம்ல அதில் நம்ம வச்சா போதுங்க பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும் நம்ம சும்மாவே நம்ம தேங்காயை நம்ம துருவி உள்ளே வைக்கலாம் ஆனால் அஞ்சு நாள் வரைக்கும் தான் கெட்டு போகாதுங்க இந்த மாதிரி நம்ம செய்கிற பட்சத்தில் தேங்காயை பாயில் பண்ணி நம்ம துருவி வைக்கிற பட்சத்தில் தேங்காயோட லைஃப் டைம் இன்க்ரீஸ் ஆகுங்க ஸோ இங்கே கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா கூட தெரியும் ஸோ இந்த மட்டும் ரொம்ப பெனி எஃபெக்டிவாக இருக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் இருபது நாள் ஆனாலும் கெட்டுப்போகாது அப்படியே இருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு மாதம் வரைக்கும் எப்படி கெட்டு போகாமல் இருக்குதுன்னு பார்க்கலாம் இப்போ தேங்காய் துருவின தேங்காயை வந்து இதே மாதிரி மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கோங்க நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க இப்போ இதே மாதிரி சிலிக்கான் ட்ரே இருந்தால் எடுத்துக்கோங்க அப்படி இல்லைனா ஐஸ் ட்ரே இருக்கும் பார்த்தீங்களா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம் சிலிக்கான் ட்ரே பயன்படுத்தும் போது கீழே ஒரு தட்டு வச்சுக்கோங்க இல்லைனா நம்மளால் எடுத்து கொண்டு போய் உள்ளே ஃப்ரீசருக்குள்ளே ஸ்டோர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இப்போ வந்து இந்த சிலிக்கான் ட்ரே வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால அந்த மாதிரி ப்ராப்ளம் வருங்க அந்த கண்டிப்பாக கீழே தட்டு வச்சுக்கோங்க இப்போ எல்லா குழியிலையும் இந்த தேங்காய் பாலை ஃபில் பண்ணிடுங்க ஃபில் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரீசரில் செட் பண்ணிடுங்க ஒரு ஒன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம் இப்போ பாருங்கள் ஒன் ஹவர் கழிச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் சூப்பராக செட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து நம்ம தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் எதாவது குழம்பு அரைச்சி விட்ட குழம்பு எது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கு வந்து நம்ம ஒரு பீசஸ் எடுத்து போட்டுக்கலாங்க இந்த மாதிரி நீங்கள் ஒரு க கண்ணாடி கிளாஸ்லேயும் இல்லது சில்வர் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசர்லேயும் நம்ம வச்சுக்கலாங்க ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத அப்படியே இருக்கும் இந்த மெத்தட் வந்து வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும் மேக்கராக இருக்கட்டும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள் நம்ம தேங்காய் பால் எடுக்கணும்னா ஒரு செகண்டில் எடுத்துட்லாங்க இப்போ ஒரு பீசஸ் எடுத்து ஒரு க்ளாஸில் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியை ஊற்றிக்கோங்க ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் பாருங்கள் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு நல்லா திக்காகவும் க்ரீமியாக இருக்குது பாருங்கள் இப்போ இதில் வந்து நான் நாட்டு சக்கரையே சேர்த்துட்டு அப்படியே நம்ம குடிச்சிக்கலாம் இல்லாட்டி ஆப்பம் இடி எது செஞ்சாலும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் தேங்காய் பால் நம்ம சாப்பிட்றது உடம்புக்கும் ரொம்ப நல்லது தாய்ப்பால் பாலுக்கு நிகரான சத்து இதில் இருக்குங்க ஸோ அடிக்கடி தேங்காய் பால் வந்து எல்லாருக்கும் சின்ன குழந்தைகள் ஆகட்டும் நீங்களும் எடுத்து குடிச்சுக்கிட்டே வாங்க ரொம்ப உடம்புக்கு நல்லது இப்போ இதை ஏர்டைட் பண்ணிக்கோங்க ஒரு மாசமானாலும் போகாது இப்போ நெக்ஸ்ட் உடைக்கு தேங்காயை ஆறு மாதம் கெட்டு போகாம எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம் இப்போ பாருங்க நம்ம அரைச்ச இந்த தேங்காயை இதே மாதிரி ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க ஹெவி பாட்டம் கடாயா இருக்கணுங்க இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம்ல வச்சுருங்க இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் இதில் சேர்த்துடலாங்க சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க இல்லாட்டி பிடிச்சிரும் கம்ப்ளீட்டாக ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டின மாதிரி இருக்குங்க அந்த ஈரப்பசைனால அந்த ஈரப்பசையெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிட்டு நல்லா உதிரி உதினால கிடைக்குங்க டெசிகேட்டட் கோகோனட் சொல்லுவாங்க இது பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ல மட்டும்தாங்க கிடைக்கும் லோக்கல் ஷாப்ல கிடைக்காது அதுவும் இல்லாம அதிக அளவு விலை சொல்லுவாங்க இப்ப நம்ம ஒரு தேங்காய் பதினஞ்சு ரூபால இருந்து இருபது ரூபாய்க்கு வாங்கினோம்னா இதே மாதிரி நம்ம அதிக அளவுல செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க ஆனா சூப்பர் மார்க்கெட்ல வந்து அதிக விலை கொடுத்து குறைவான அளவுல தாங்க வாங்க முடியும் சோ வீட்லயே நம்ம ஈஸியா ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் வந்து தேங்காய் வந்து அதிக அளவு மீந்து போயிருங்க ஸோ அந்த டைமில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இல்லாமல் தேங்காய் கம்மியாக கிடைக்கிற டைம்லையும் நீங்கள் இந்த மெத்தட்ல நீங்கள் ட்ரை பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இப்போ நம்ம இது ட்ரை ஆகிறதுக்கு நிறைய நேரம்லாம் எடுக்காதுங்க ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே நல்லா ட்ரை ஆயிருங்க பாருங்க இப்போ இப்போ பாருங்க நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு அந்த தேங்காயோட மனம் வந்து நல்லா வருங்க இப்போ பாருங்க ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டா ட்ரை ஆயிடுச்சு நம்ம இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து உதித்தோம்னா நல்லா பொலோ பொலன்னு உதுறது பாருங்க இதுதாங்க கரெக்டான ஸ்டேஜ் இதுக்கு மேலே நம்ம வறுக்க தேவையில்லைங்க நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க கம்ப்ளீட்டாக ஆறிடணுங்க இப்போ நம்ம இதை இதே மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா மூணு மாதம் வச்சுக்கலாங்க ஃப்ரீசரில் வச்சோம்னா ஆறு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க நமக்கு ஆறு மாதம் வரைக்கும்லாம் தேவை ஸோ அதனால் நீங்கள் நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க மூணு மாதம் வரைக்கும் தாங்குங்க நம்ம எல்லா டிஷ்ஷஸ்க்குமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க தேங்காய் பால் எடுக்கிறதா இருந்தால் இந்த இதுலேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு எடுத்து மிக்சி போட்டுட்டு மிதமான சூட்ல இருக்கிற தண்ணியை ஊற்றி நம்ம அடிச்சு எடுத்தோம்னா ரொம்ப சீக்கிரமா அதிக அளவு பால் கிடைக்குங்க ரொம்ப கிரீமியாவே இருக்கும் இதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இப்போ நம்ம இதை ஒரு ஏர்டெக் கண்டெய்னரில் சேர்த்தாச்சுங்க சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடணுங்க நீங்கள் எடுக்கிற இந்த பாக்ஸோட மூடி வந்து நல்லா டைட்டாக இருக்கணுங்க அப்போ தான் சீக்கிரம் கெடாமல் இருக்குங்க இதே வந்து தேங்காய் பாலுக்கு மட்டும் இல்லைங்க நம்ம தேங்காய் யூஸ் பண்ணுற எல்லா டிஷ்ஷஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு வறுத்தரிச்ச குழம்பு அதே மாதிரி குருமா குழம்பு சால்னா அதே மாதிரி நம்ம எதாவது வீட்டில் பொரியல் செஞ்சோம்னா இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து தூவிக்கலாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இப்ப நீங்க தேங்காய் பர்ஃபி செய்யறதுன்னு நினைச்சீங்கன்னா கூட இந்த தேங்காய் வச்சு ஈஸியா செஞ்சிடலாங்க கொலக்கட்டை செய்யறதா இருந்தால் உள்ள ஸ்டஃப் பண்ற பூரணத்துக்கு செஞ்சுக்கலாங்க அதே மாதிரி போலி செய்வோம் பாத்தீங்கன்னா தேங்காய் போலி அதுக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க கோகோனட் குட்டிங் செய்கிறதுக்கும் நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாங்க ஸோ நிறைய நிறைய நம்ம பொருளுக்கு நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாங்க ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பில்லைக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் நன்றி வணக்கம்